கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்து எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். சங்கீதம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் திகைக்கிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் அன்பான சகோதர சகோதரிகளே, தாவீது என்னும் பக்தனுடைய வாழ்க்கையில் அநேக பாடுகள், துன்பங்கள், கலக்கங்கள், வேதனைகள் அலைந்து திரிகிறார். அப்போது அவருடைய ஆத்துமாவை பார்த்து கேட்கிறாரு, என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் திகைக்கிறாய்? தேவனை நோக்கி காத்திரு அப்படி சொல்லுறாரு. உங்களோட வாழ்க்கையிலும் அநேக பாடுகளா, துன்பங்களா, கலக்கங்களா, வேதனைகளா நீங்க சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிறீங்களா? நீங்க ஆண்டவருக்குள்ள இருங்க, ஆண்டவருக்குள்ள மன மகிழ்ச்சியா இருங்க. உங்களோட கவலைகள், உங்கள் வேதனைகள், உங்கள் துன்பங்கள் எல்லாவற்றையும் தேவனிட்ட கொடுத்துட்டு அவருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருக்கும்போது ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண செய்வார். நீங்க எல்லாரும் ஆண்டவருக்குள்ள மன நிறைவோட சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். அப்ப ஆண்டவரை நோக்கி நாங்க ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தேவனே, வாழ்க்கையில பாடுகள், துன்பங்கள், வேதனைகள் மத்தியிலும் ஆண்டவரே உமக்குள்ள மனமகிழ்ச்சியோடு இருக்க, உம்மை மாத்திரம் நம்பி இருக்க, உம்மை மாத்திரம் சார்ந்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க, அனுக்கிரகம் புரியுங்க, உம்முடைய வழியில் எங்களை அழைத்து கொண்டு வாங்க. நீங்க அதை செய்கிறபடினால் உம்முடைய நாமம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.